நீங்க சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க. இங்க தான் மீனாட்சி நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறீங்க, போல்டா ஃபைட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீ ஒரு பொலிட்டிக்கல் வந்தா கையில பவர் நிறைய இருக்கும். ஏன் வந்து நீங்க பாலிடிக்ஸ் வரக்கூடாது? அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
யாருமே கேட்கலங்க.
ஏதாவது கட்சியில கேட்டா நீங்க சொல்லிருக்கீங்களா?
இல்லை, இப்போதைக்கு பிளான் இல்லைங்க. என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. They are in 12th and giving board exams, and நான் இப்போது அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன். I have come to fitness, so மெதுவாக ஒரு one one step at a time, but politics, no, no chance.
Jyothika ma'am, here.
Yes, thank you.
Madam, நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க. ஜோதிகா மேடம்னா எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனு, சரிங்களா? ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் it ஆ இல்லை, ஆமாம், 5 வருஷத்தை, சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station. சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. அது ஒரு it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I don't know, sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicised. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space.
Jyothika ma'am, congratulations. ரெண்டு கொஷின் உங்கள்கிட்ட கேட்கணும். உங்களோட ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. ஸோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கேரியர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க? பீப்புள்ஸ்க்கு பொதுவாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க விமன்ஸுக்கு?
ஃபிட்னஸ் பற்றி கேட்குறீங்களா நீங்கள்?
ஃபிட்னஸ் பற்றி ஜென்ரலாக லைஃப்பில் எப்படி இருக்கணும், ஒரு மோட்டிவேஷ்னலாக எப்படி இருக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க?
அது நிறைய சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. பட் I think கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கணும். You have to take care of yourself. I think after marriage we are responsible for the family, we are the spine of a family, but ஆனாலும் there has to be a little bit time for yourself. ஒரு 45 minutes fitness is very important. It's not about weight loss or it's not about looking good. It's about you living longer. It's about doing நிறைய விஷயங்கள் பண்ணலாம், I think. So I feel I'm doing a lot of things after being fit. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா மட்டும் is not my entire, the way I see life and success. நீங்கள் எவ்வளோ வாழ்க்கை, how much have you lived your life is the question we have to ask ourselves. So இப்போ நிறைய ட்ராவல் பண்ணுறேன். I'm trying to do things which I didn't do in my younger days because I missed out because of work and family. I'm trying to do accomplish all that. So I think life is a cycle and we have to fulfill everything. கடைசியில் we should say, yeah, we have lived life.
Suriya and Jyothika combo எப்போ எதிர்பார்க்கலாம்?
அந்த மாதிரி கதை வரலைங்க. We are waiting. நாங்கள் இப்போ we are waiting for almost 10-15 years for the right story to come. அந்த நல்ல கதை வந்துச்சுன்னா we are waiting to work together, but அப்படி எதுவுமே வரல.
மேடம், மேடம், ஃபிசிக்கல் சேலஞ்ச் உள்ளவங்களோட அந்த கதை மாதிரி இருக்குது. உங்களுக்கு பர்சனலாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கா? ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணுறாரு இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு இப்போ அவர் கூட நடித்ததுனால அவங்கள பற்றின ஒரு அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும். ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஐடியா இருக்கா?
See, கண்டிப்பாக the support always we want to have support, but அவங்களுக்கு இப்போ we are with a lot of NGOs. We are working towards, even in the படத்தோட promotionsல we are working towards the fundraising for the blind. நிறைய விஷயங்கள் நடக்குது. பட் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, I don't know if they actually even need anybody's help. நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா, I don't know if they really need a physical kind of help, but yes, நீங்கள் otherwise we are tying up with NGOs and working, and there are lot of fundraisers happening, and we are doing it towards the blind. Right now we are doing it as a group. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் முன்னாடி போயிட்டு definitely will work towards it again.
Hi ma'am, Javed from Radio City. So ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க. லைக் எனக்காக ஒரு கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் எனக்காக கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்னோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு கதை எழுதுறீங்கன்னா I will be so happy to step இன்னு சொன்னீங்கல்ல. ஸோ ஒவ்வொரு தடவையும் while you choose a script, what hook you to go ahead with it?
With Srikanth?
Srikanth மட்டும் இல்லை, எல்லா ஸ்கிரிப்ட்ஸுமே இப்போவும் அப்கமிங்காக நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு what will hook you, the first point will hook you, yes I can go ahead அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
Yeah, நான் சொன்ன மாதிரி it has to be a strong character. The way the age I am right now, I think it does depict a lot of strength. Women are very matured, strong, understanding, and it's a different phase of our life. So, ஆனால் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் வருது actually. I'm happy with what is really coming, and it is very strong. So the strength of the woman, like I said, that I'm choosing the character based on that only.
Jyothika ma'am, here your left. Vijay Anand from Dinamalar. First of all வாழ்த்துக்கள். சவுத் இந்தியாவிலேருந்து போகிறவங்க பாலிவுட்டில் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்கு மேலே நடிக்க முடியாது. பட் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சிட்டு இருக்கீங்க. தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா, இல்லை விமன் சென்ட்ரிக் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? ஒன்று. அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டட் இன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியா, அவங்க வாய்ப்பு வருவாங்களா, எப்போ வருவாங்க?
பசங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க. பொண்ணு 12th standard போர்டுக்கு படிக்கிறாங்க. பையன் is in going to go in ninth. So they are not interested in cinema right now. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது. அண்ட் Yes, Tamil சினிமாவில் கண்டிப்பாக I want to do. நான் நிறைய இப்போ விமன் சென்ட்ரிக் பண்ணியிருக்கேன், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். I didn't want to repeat the same thing. நான் அதனால தான் I slowed down that process. I want to be part of, first of all, I want to be part of the bigger films with a strong character. எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது. நான் very openly I'm saying it's either me playing the protagonist, நான் வந்து அந்த படம் லைக் ராட்சசி ஆர் 36 வயதினிலே, any film I've done, and I'm taking the film forward alone on my shoulders, or it's a big hero film with nothing much to do in it. I think நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ மம்முட்டி சாரோட காத்தல் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, நிறைய actresses who have done some of the finest performances, the films have come by big directors. So if you really ask me, I'm waiting for that change here. அந்த சேஞ்ச் வரணும். We have to have the bigger directors supporting the actresses. ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க? I think without a director, even a hero somewhere fails, right? அந்த கதை வேணும், ரைட்டிங் வேணும், ஒரு மாஸ் சீன்ஸ் வேணும், ஆக்ஷன் வேணும். ஸோ I feel why அந்த போடியமே, why aren't you giving it to the actresses? So they are always battling on their own. They are battling with the entire burden on their shoulders. And ஒவ்வொரு வாட்டி for a film to come to theatre and the mark the numbers, it's a big pressure. And ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தேன்னா நீங்களும் you will get fed up of the films I'm வாட்சிங். என்ன இது, இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுவாங்க, இல்லைன்னா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க. So I also want to be part of films which are different, which are bigger in scale, which give me that platform to showcase what I know on a big podium. And I think in the ரெண்டு படங்கள் what I've done in Hindi, they are with big heroes, they are, but I got my space. அந்த ஸ்பேஸ்க்கு தான் நான் தேடுறேங்க. எனக்கு இன்னும் அது வரமாட்டேங்குது. And definitely female oriented films are my, it is always come, it is my choice and I like doing it. But எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைகள் வரல. I am getting the repeated type like what I have done பாஸ்டில். அது திருப்பி திருப்பி நீங்களும் தியேட்டருக்கு வர மாட்டீங்க இப்போ பண்ணிகிட்டே இருந்தா. But I'm looking for that change. I'm hoping it is really a message the big director should make films with the heroines. They should take that step forward. Or the big hero films must give the girls their due, especially the girls who have done 40-50 films. I think they need a space in the film which is quite fair to them. Out of topic.
So, this will be the last question. Thank you so much. And ma'am and sir, listening to your words, we are absolutely sure that this movie is going to be truly inspirational to millions of people, and wishing you all the very best for the movie. And the movie is releasing on May 10th, so requesting everyone to please watch it in a theater near you.
Yeah, thank you.